என் வாழ்க்கையில் எவ்வளோ நடந்திருக்கு. ஆனால் நான் இந்த ஒரு வருஷமாக வியாழக்கிழம வியாழக்கிழம சாய்பாபா கிட்ட கேட்டுக்கிறேன். அது வந்து இப்போது என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. வழித்துணை சாய்பாபா வண்டலூரில், சென்னையில் இருக்குது, வண்டலூர்கிட்ட. சென்னை வண்டலூரில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு டைம் தான் நானும் போனேன். பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் ஒரு டைம் தான் போனேன். ஒரு டைம்லேயே நிறைய மாற்றம் இருக்குது. ஆனால் வார வாரம் வியாழக்கிழமானா நான் வீட்டில் அவரை நினச்சி தான் பூஜை பண்ணுவேன். இந்த ஒரு வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. எவ்வளோ கஷ்டங்கள் குறைஞ்சிருக்கு என் வாழ்க்கையில். என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன்னா இதான் நான் பேசிட்டு போடுறது.